சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி பேருந்து வசதி கிடைக்காத இடங்களுக்கு புதிய விரிவான சிற்றுந்துகள் திட்டம் தஞ்சாவூரில் முதல்வர் தொடங்கி வைத்தார். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பேருந்து வசதி கிடைக்காத இடங்களில் வசிக்கும் மக்கள் பயன்பெறும் வகையிலான புதிய விரிவான சிற்றுந்து திட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் படி புதிய சிற்றுந்துகள், அதாவது மினி பஸ் சேவையை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தஞ்சாவூரில் திங்கட்கிழமை தொடங்கி வைத்தார். தமிழ்நாட்டில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு பேருந்து வசதி பெறாத குக்கிராமங்களில் வாழும் மக்கள் பேருந்து வசதி பெறும் நோக்கில் சிற்றுந்து திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன்படி மாவட்டத்துக்கு இருநூத்தி ஐம்பது சிற்றுந்துகளுக்கு அனுமதி என்ற அடிப்படையில் பேருந்துகள் இயக்கப்படாத வழித்தடத்தில் பதினாறு கிலோமீட்டர் மற்றும் பேருந்துகள் இயக்கப்படும் வழித்தடத்தில் நான்கு கிலோமீட்டர் என மொத்தம் இருபது கிலோமீட்டர் என்ற அளவில் வழித்தடம் நீட்டிப்பு செய்து சிற்றுந்துகள் இயக்கப்பட்டு வந்தன. திமுக அரசு பொறுப்பேற்ற பின்னர் இத்திட்டத்தை விரிவாகவும் முறையாகவும் நடைமுறைப்படுத்த பொதுமக்கள் மற்றும் போக்குவரத்து துறை சார்ந்த பல்வேறு தரப்பினர் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் ஆய்வு செய்யப்பட்டு புதிய விரிவான சிற்றுந்து திட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடந்த ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி வெளியிடப்பட்டது. பின்னர் அத்திட்டத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி மீண்டும் வெளியிடப்பட்டது. இத்திட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட குக்கிராமங்களை நகர பகுதிகளுடன் இணைக்கும் விதமாக அதிகபட்ச வழித்தட தொலைவை இருபத்தி ஐந்து கிலோமீட்டராக உயர்த்தி வழித்தட நீட்டிப்பு செய்து அதில் பேருந்து இயங்காத வழித்தடங்களில் குறைந்தபட்சம் அறுபத்தி ஐந்து சதவிகிதம் என இயக்க வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டத்தின்படி சிற்றுந்துகள் பேருந்து நிறுத்தங்கள் பேருந்து நிலையங்களில் இருந்து புறப்படவும் நிறுத்தவும் வசதி செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் தற்போது சிற்றுந்து இயக்கி வருபவர்கள் புதிய திட்டத்துக்கு மாற்றம் பெற்று இயக்கவும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. மேலும் இத்திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு புதிய வழித்தடங்கள் மற்றும் புதிய திட்டத்துக்கு மாறுதல் செய்யப்பட்ட ஆயிரத்தி ஒன்பது வழித்தடங்கள் என மொத்தம் மூவாயிரத்து நூற்றி மூன்று வழித்தடங்கள் அடையாளம் கண்டறியப்பட்டு செயல்படுத்தப்பட உள்ளது. இத்திட்டத்தின் மூலம் தமிழக மக்களுக்கு பேருந்து இயக்கப்படாத இருபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு புதிதாக பேருந்து வசதி கிடைக்கப்பெறும் என போக்குவரத்து துறை அலுவலர்கள் தெரிவித்தனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.